நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் நியூஹால டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலில் நாற்பத்தி ஏழு பத்து ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அஞ்சு மணி நேரம் ஓடி இருக்குங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச் டபுள் கிளச்சுங்க சட்டில் கீர் ஆப்ஷனோடு வர வண்டி ஓனர் இரண்டு ஓனருங்க எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நியூ நியூஹால டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே